அண்ணா, இந்த விடயங்கள் எல்லாம் கடந்த ரெண்டு மூணு நாட்களா வந்து ரொம்ப அதிகமா நடந்து கொண்டிருக்கு. ஸோ நீங்களும் இதை பற்றி உங்களுடைய கருத்தை பேசுறீங்களா? ஸோ என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்கள் அவர்களுடைய ரசிகர்களை வந்து தாக்குற ஒரு விடயம் நடந்தது. அதில் நேற்று வந்து ஒரு விடயம் வந்து பெருசா வந்து நடந்தது ட்விட்டர்ல. அப்ப என்னுடைய கருத்தை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிறோம், யார் பக்கம் பிழை யார் பக்கம் சரி அப்படின்றது. Muthukumaran ரசிகர்கள் பல பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இது வந்து முத்துக்குமரனோட பேருக்கு ஒரு இதா இருக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க சில பேரு. என்னுடைய பதில் சரிங்களா. அடுத்தது Vishal அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற இன்னொரு விருது, அதுக்கு Vishalோட ஆர்மி செய்ய வேண்டிய விடயங்கள் சரிங்களா. அடுத்தது Anshitha அவர்களுக்கு நேற்று என்னாச்சு, ஸ்டோரியில ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ சாண்டி சுந்தர் அவர்கள் ஒரு விடயம் போட்டிருக்காங்க. ஸோ ஜோடி ஆயுரடி என்ன நடந்தது அப்படியான விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள், ஸோ அதாவது என்ன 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 அப்படி சொல்லாமன்னா, இப்போ சில பேர் எதிர்பார்ப்பாங்க. இப்போ சில பேர் என்னன்னா, இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த போட்டியாளர்கள் வந்து சண்டை பிடிப்பாங்க. அந்த போட்டியாளர்கள் சண்டை பிடிக்கக்குள்ள அது ஃபேன்ஸுக்கு இடையில சண்டை வரும். அப்ப அந்த ஃபேன்ஸ் சண்டையை வச்சு நம்ம வந்து ஒரு மூணு மாசம் குக் வித் கோமாளி ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம வந்து கடந்து கடத்திடலாம். ஸோ அப்ப நமக்கு நல்லா வருமானம் வரும் அப்படின்ற ரீதியில விடிய விடிய லைவை வந்து போட்டு பேசலாம். உட்கார்ந்து இருந்த ஒரு பத்து பேரை கொண்டாந்து அப்படியே அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களை மட்டும் அந்த யூடியூப்ல கொண்டாந்து லைவ்ல லைவ்ல அதுவும் வந்து குரூப் இருக்கு, அந்த குரூப்புக்கு அனுப்புறது ஓண்டட்டா, வா வா லைவுக்கு வந்திருக்கேன், வா வந்து பேசு, வந்து போய் பேசு அப்படின்னு. சில விடயம் என்ன பண்றது அப்படின்னா, அந்த லைவ் ஆரம்பிக்கும் முதலே வந்து ஆஃப்லைன்ல வந்து ஸ்கிரிப்ட் போடுறது. ஸோ நீ இப்படி பேசு, இப்படி பேசு, இப்படி அட்டாக் பண்ண அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ அது அந்த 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 நபர் வந்து ஃபுல்லாவே சௌந்தர்யா அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணார். சப்போர்ட் பண்றதுல தப்பு இல்லை, சப்போர்ட் பண்ணாரு. ஆனா அந்த லைவ் எல்லாம் எப்படி ஜோடிக்கப்படும் அப்படின்னா, ஒரு பத்து பேர் வருவாங்கன்னா அதுல ரெண்டு பேரை முத்து ஃபேன்ஸ் மாதிரி செட் பண்ணுவாங்க. செட் பண்ணி போட்டு சொல்லி கொடுப்பாங்க, நீ இப்படி பேசு, இப்படி பேசு, இப்படி பேசு அப்படின்ற மாதிரி. அப்ப அதை அதை பார்க்குற மக்களுக்கு எப்படின்னா, முத்து ஃபேன்ஸ்கிட்ட பாயிண்ட்ஸ் இல்லை, இவங்க பாயிண்ட்ஸா பேசுறாங்களே, அப்ப முத்து மேல தப்பா இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் அந்த காலங்காலமா நான் பார்த்த ஒரு மூணு வருஷமா அந்த நபர் வந்து அப்படிதான் பண்ணி கொண்டிருக்காரு சரிங்களா. அந்த நபரோட வேலை இது என்னன்னா, ஒரு பத்து பேரை செட் பண்ணி கொண்டாடுறது. அதுல எட்டு பேர் இவருக்கு இவர் சப்போர்ட் பண்ற ஆளுக்கு ஆதரவாகவும், ரெண்டு பேர் வந்து எகெயின்ஸ்டாகவும் வந்து பேசுவாங்க. ஆனா எகெயின்ஸ்டா பேசுறவங்க வந்து ஒரு முட்டாள் மாதிரி பேசுற மாதிரி செட் பண்ணி போட்டு தான் கொண்டு வருவாரு. அந்த லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேமெண்ட் போகும், ஐயாயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் அப்படின்ற மாதிரி போயிருக்கு, வரலாறு இருக்கு. அது அப்படி அதுவும் போயிருக்கு, கிஃப்ட்டும் போயிருக்கு சரிங்களா. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அவங்களோட காசு அவங்களோட விருப்பம், எதுவுமே வந்து பண்ணலாம், அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இப்ப பிக் பாஸ்ல வந்து இந்த மதம், ஜாதி, இனம் இதை பத்தி வந்து பேசக்கூடாது. இதை பத்தி பேசுறது ரொம்ப தப்பு. இப்போ நம்ம பசங்களே நம்மளே வந்து அதெல்லாம் தொடவே இல்லை. நான் எல்லாரும் எல்லா எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நான் அசீம் அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், பிரதீப் அண்ணனி அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், Muthukumaran அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், சரியா? முதல் நாளே நம்ம சப்போர்ட் பண்ணியிருப்போம். எனக்கு அவங்கள பார்த்தோன்னு அவங்க கேமர், அவங்க நிலைச்சிருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சோன்னா நான் அவங்கள ரசிக்க ஆரம்பித்தேன். ரசிச்சு ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோ எப்படி இயக்குவாங்களோ அப்படி நூற்றி ஆறு நாள் நம்ம இயக்குவோம். நம்மளை போல இருக்கிறவங்க நம்ம கூட சேர்ந்து நமக்கு ஆதரவு தருவாங்க. நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெற வச்சிருக்கோம். பிரதீப் விடயத்துல மிஸ்டேக் நடந்ததுக்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள். உண்மையிலேயே அவர் தான் வின்னர். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துட்டு அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணோம். அர்ச்சனாவை வின் பண்ணாங்க, சரிங்களா? எந்த விதமான பாகுபாடோ இல்லை இந்த மதத்தை வச்சோ இனத்தை வச்சோ இல்லை இந்த ஜாதிகளை வச்சோ நம்ம வந்து பேசினதே இல்லை. யாருமே பேசினது இல்லை. என்னுடைய நண்பர்களும் சரி, பார்த்தது வரை யாருமே. ஆனா அங்க ஒருத்தருடைய இது அப்படின்னா முக்கியமா அதை வச்சுட்டு அட்டாக் நடக்கும். அதுல ஒரு அம்மா வரும், ஒரு அம்மா, ஒரு பொம்பளை, கோவத்தை அடக்கி கொண்டு பேசுறோம் மக்களே. அந்த அம்மா அந்த அம்மாவோட பேச்சை கேட்டாலே நமக்கு சரி. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், சௌந்தர்யாவை சரி, இப்ப தீபக் சொல்வார்ல, ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா அவருக்கு பிடிக்காது, சரி ஒருவேளை நம்மளுடைய பார்வையை மாத்தி பார்ப்போம் அப்படின்னு அப்படி சொல்வார்ல. அப்ப நானும் நினைப்பேன், பிக் பாஸ் முடிஞ்சுதானே, சரி சௌந்தர்யாவை பற்றி ஒரு நல்ல விடயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சரி அதை பார்த்து போட்டு சரி நம்ம ஓகே விடுவோம் சரி அப்படின்னு பார்த்தா கூட அந்த அம்மாவோட பேச்சு அந்த இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதலோ ஏதோ பார்த்தா அறம் புறம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அந்த பேச்சை பார்த்தாலே டிரெக்டா சௌந்தர்யா மேலதான் ஹேட் வரும். சௌந்தர்யாக்கு ஹேட் வர காரணமே இந்த கும்பல் தான், சரிங்களா? ஸோ அப்ப இந்த இவனுங்க வந்து இப்படி பண்ணுவாங்க. அப்ப அப்ப அந்த நபருக்கு என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் எதிர்பார்த்த மாதிரி எந்த சண்டைகளும் வரல, எந்த கொண்டனுமே கிடைக்கல. அப்ப அவர் என்ன பண்ணி கொண்டிருந்தாருன்னா, இப்ப நான் பார்த்து கொண்டு தான் இருக்கேன், ஒரு கிழமையே அவர் என்ன பண்ணி கொண்டிருக்காருன்னா, முத்துக்குமரனோட பேரை டேமேஜ் பண்ணணும். அப்ப முத்துக்குமரனோட பேரை வச்சா முத்துவோட ரசிகர்கள் சண்டைக்கு வருவாங்க. அதை வந்து வேற மாதிரி வேற மாதிரி வந்து பெருசாக்கி ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வந்து அதை வச்சு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஓட்டலாம், அதை வச்சு பேசலாம் அப்படின்றதான் அந்த ஐயாவோட இது, சரிங்களா? அதைத்தான் அவர் வந்து பண்றாரு, சரியா? ரெண்டு மணித்தாலும் இருந்தா கூட ரெண்டாயிரம் வியூ கூட வருது இல்லை. அப்ப அந்த அளவுக்கு அவருடைய குவாலிட்டியும் தரமும் இருக்கு, சரியா? ஸோ இதை ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். வயசு மட்டும் அதிகமாக இருந்தால் மட்டும் மரியாதை வராது, நம்மளுடைய குணத்தை வச்சு தான் மரியாதை வரும். ஸோ கேட்டீங்க என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனைனா, அந்த அவர் மேலதான் ஒட்டுமொத்த பிள்ளையும், சரிங்களா? ஓண்டட்டா பண்றாரு மக்களே, ஓண்டட்டா பண்றாரு. சாப்பிட்றதுக்கு அவருக்கு அவரை சுற்றி இருக்க அந்த பத்து பேருக்கு காசு கொடுக்கறதுக்கு வருமானம் வேணும் போல இருக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா ஓண்டட்டா வம்பிழுக்கிறாரு. எல்லாம் பண்றது அவர் தான், சரிங்களா? இவன் இந்த ஏதோ ஒரு சௌந்தர்யாவுக்கு ஏதாவது ஒரு கொண்டாட்டம் வச்சாங்கல்ல, அது கூட அவங்க மோட்டட்டா பண்ணிடுவாங்க. ரவீந்தர் சார் கையால அந்த அவங்களுக்கு வந்து பீப்புள்ஸ் வின்னராம் அப்படின்ற இதை வந்து கொடுக்க வச்சது என்னன்னா, அதை வச்சுட்டு நம்ம ஆளுங்க சண்டைக்கு வருவாங்க, அப்ப அதன் மூலம் கொண்டன் கிடைக்கும், ஒரு மாசம் ஓட்டலாம். பட் முத்துக்குமரன் ரசிகர்கள் பக்குவமா தான் இருக்காங்க. நமக்கு வைரம் கிடைச்சிருக்கு, ஆ அப்ப பித்தளைக்கு நம்ம எதுக்கு சண்டை பிடிக்கணும்ன்றது அறிவுள்ளவங்களுக்கு தெரியும். பிக் பாஸ் ஃபினாலேல கிடைச்சதுதான் உண்மையான வெற்றி, அதுதான் மக்களோட மக்கள் கொடுத்த வெற்றி. இங்க கொடுக்கறதெல்லாம் அவங்கள அவங்களே அவமானப்படுத்திக்கிற மாதிரி இருக்கு. ஆ இந்த வடிவேலு ஏதோ ஒரு கடைக்கு போய் வந்து அந்த டைட்டில் பேர் எழுதிட்டு வந்தார்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இதை இது இதெல்லாம் யார் மீது தப்பு யார் மீது பிள்ளைன்னு நம்ம பார்க்கவே தேவையில்ல. அங்க அங்கால தான் அங்கால தான் ஒட்டுமொத்த பிள்ளை. சரியா? அடுத்தது அடுத்தது இந்த பிக் பாஸ் நடக்கைக்குள்ளேயும் சரி, அது முடிஞ்சு ஒரு மாசம் ரெண்டு மாசமும் சரி, இல்லை விரும்பினா அந்த ஃபேன் பேஜஸை வந்து அவங்களோட உதாரணத்துக்கு சொல்றேன், Muthukumaran army official, Muthukumaran army hate, Muthukumaran army மக்கள் படை அப்படின்னு யார் வேணுமென்னாலும் கிரியேட் பண்ணலாம். அவங்களோட விருப்பம். எப்ப மாத்த அவங்களுக்கு தோணுதோ, யார் உருவாக்குனாங்களோ அவங்களுக்கு மாத்த தோணுதோ அது அவங்க மாத்திக்கிட்டா மாத்து அது அவங்களோட விருப்பம். வேற யாரும் வந்து நீ இப்படி மாத்து அப்படி மாத்துன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. சோசியல் மீடியா உங்க அப்பா கிரியேட் பண்ணது இல்லை, சரியா? இதெல்லாம் இவனுங்க புதுசா ஒரு இது விடயத்தை கிரியேட் பண்றதா நமக்கு இது செம்ம காண்டாகுது. ஆனா நம்ம என்ன சொல்லலாம், ஆ கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்? அறிவு கட்டவன் குடிகாரங்கிட்ட போய் வந்து நம்ம வந்து நம்மளுடைய உண்மைகளை வந்து பேச முடியாது, நியாயத்தை வந்து பேச முடியாது. துஷ்டனை கண்டா தூர விலகிட்டு போகணும். ஏன்னா அவன்கிட்ட போய் நம்ம சண்டை பிடிச்சா நம்ம தான் முட்டாள். சரி, அவ்வளோதான் மேட்டர் இது. இதுல நியாயம் பார்க்கறதுக்கு இதை இதை வச்சு ஒரு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒட்டுமொத்த தப்பும் அங்கதான். ஓகே மக்களே, அடுத்தது வந்து Vishal அவர்களுக்கு வந்து விருது, சரிங்களா? தொடர்ந்து சம்பவம் Vishal தரமா பண்ணி கொண்டிருக்காரு. எதிர்பாராதது எதிர்பாருங்கன்னா Vishal தான். ஏன்னா பல பேர் நினைச்சாங்க பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் Vishal காணாம போயிடுவாருன்னு. ஆனா ஸ்டாரா ஜொலிக்கிறது அவர் தான். அவருக்கு வந்து கலாட்டால வந்து ஒரு அவார்டுக்கு நாமினேஷன் வந்து போயிருக்கு, green mail two thousand twenty five அப்படின்ற மாதிரி. அதுல Vishal அவர்களுடைய பேரு நாமினேஷன்ல வந்திருக்கு. ஸோ நீங்க கலாட்டால போய் வந்து Vishal அவர்களுக்கு இந்த இதை வந்து ஓட் போடுங்க. Vishal அவர்களுடைய ஆர்மிகள் சோசியல் மீடியால இது தொடர்பான விடயங்களை போட்டு கொண்டிருக்காங்க, என்ன என்ன பண்ணணும், எங்க போய் போடணும் அப்படின்னு. அதை பார்த்து Vishal அவர்களுக்கு ஓட் போடுங்க. உங்களுடைய குடும்பங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து Vishal அவர்களுக்கு ஓட்டை வந்து போட சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது Anshitha அவர்கள் ஜோடி ஆயுரடி பிராக்டிஸ் தீவிரமா பண்றாங்க மக்களை, வெறித்தனமா பண்றாங்க. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க மேல நம்பிக்கை வந்திருக்கு. கண்டிப்பா அமீர் பாவனி அந்த ஒரு மொமெண்ட் திரும்ப வந்தா எப்படி இருக்கு, அப்படித்தான் Anshitha அவர்கள் சுந்தர் அவர்களுடைய இந்த சீசன் இருக்கும் அப்படி என்பது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, ஒரு விருப்பம். Anshitha அவர்கள் நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. கால் வந்து அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. சுந்தர் அவர்களும் அவங்களோட டீமும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. இரவெல்லாம் அந்த ஹார்ட் ஒர்க் நடக்குது, அதை பார்க்க முடியுது. மற்றபடி Anshitha அவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. She is the fighter, she will win. சரிங்களா? இது வந்து Anshitha அவர்கள் தொடர்பான ஜோடி ஆயுரடி தொடர்பான அப்டேட். ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.